மக்தப் கிஃபாயா அல்ல. மக்தப் என்பது ஃபர்து கிஃபாயா அல்ல, அது கட்டாயம். தொழ முற்படுகிறவனுக்கு தொழும் சட்டம் தெரிய வேண்டும். நோன்பு வைக்க முற்படுபவனுக்கு நோன்பின் சட்டம் தெரிய வேண்டும். திருமணம் செய்ய முற்படுபவனுக்கு திருமணம் செய்கிற வாழ்க்கையில் கணவன் மனைவிக்கு உள்ள விஷயம் தெரிய வேண்டும். மக்தப்ல நாம ஓதி கொடுக்கிறது அப்படிங்கிறது கட்டாய கல்வி. நீங்க அரபு கல்லூரியில போய் பெரிய ஆலிமாகறீங்கன்னா அது ஊர்ல யாராவது 4 பேர் ஓதுனாலும் போதுங்கிற மாதிரி உள்ள கிஃபாயா என்று சொல்லக்கூடிய கல்வி. இது கிஃபாயா இல்ல, இது கட்டாயமான கல்வி. எனவே எல்லா குடும்பமும் பள்ளிவாசலில் இருக்கிற மக்தபோடு இணைக்கப்பட வேண்டும். அதே மாதிரி தான் வாழையடி வாழையாய் ஒரு 1000 வருஷமாக நாம் அதை ஏற்பாடு பண்ணி மக்தப் மதரசாக்கள் நடக்கிறது. நான் அன்பிற்குரிய உலமாக்களை, அதே மாதிரி சங்கைக்குரிய நிர்வாக பெருமக்களை, பள்ளிவாசல்களில் மக்தப் மதரசாக்களில் பொறுப்பில் இருப்பவர்களுக்கு சொல்லிக் கொள்ளுகிறேன், நீங்க என்ன செலவு வேணாலும் அதுக்கு பண்ணணும். மெனாராக்கு பண்றதை விட மக்தபுக்கு பண்ணுங்க. டைல்ஸும் கிரானைட்டும் போடுறதை விட மக்தபுக்கு உயிர் நாடி கொடுங்க. நாங்க எங்க பள்ளி சார்பா அங்கேயும் கொஞ்சம் இடம் வாங்கிட்டோம், இங்கேயும் கொஞ்சம் வாங்கி போட்டோம், அங்கேயும் 10 கடையை கட்டிட்டோம். நாங்க வரும்போது இவ்வளவு இருப்பு இருந்துச்சு, நாங்க இன்னைக்கு இவ்வளவு இருப்பு கொண்டு வந்துட்டோம். எல்லாம் நல்லதுதான், முன்னேற்றத்துக்கு செய்றீங்க, தப்புன்னு சொல்ல வரல. ஆனா இந்த செலவையெல்லாம் விட பெரிய செலவு குர்ஆன் மதரசாவை உருவாக்குறதுக்கு அங்க என்னென்ன தேவையோ அதுக்கு செலவு செய்யணும். சில இடத்துல வர்றவங்களுக்கு ஓதுகளும் அதுல வர்றவங்களுக்கு சொல்லி கொடுத்துருங்க, முடிஞ்சு. ஏதோ 10 ஒரு 11 போகுது.